நண்பர்களுக்கு வணக்கம். பயிற்று படைப்பகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழகத்தையே இப்ப உலுக்கிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே ஆகம விதி பயிற்சியை முறைப்படி மேற்கொண்ட சில தமிழர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. அவங்க வந்து கோயில்ல போய் பூஜை செய்யறத ஒரு தவறான செயல் அப்படின்னும், அவங்க பூஜை பண்ணாங்க அப்படின்னா கடவுளே வந்து அதை விரும்ப மாட்டார் அப்படின்னும், அங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள் பிராமண மந்திரங்களை சொல்லி அந்த கடவுள்களை வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னும் பல்வேறு தரப்பினர் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இந்த கருத்துக்களை கேட்கக்கூடிய நபர்கள்லாம் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்ப பிராமணர்களுடைய கடவுள் தானா நம்ம கோயில்கள்ல இருக்கிறதெல்லாம், அந்த கடவுள்கள் வந்து தமிழர்களுடைய கடவுள் கிடையாதா? கடவுள்களுக்கு வந்து மொழி வந்து பிடித்தமானது எது அப்படின்னு பார்த்தோம்னா அது தமிழ் மொழியா அல்லது சமஸ்கிருதமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கேள்விக்கான பதிலை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு துணை கேள்விகளுக்கான பதிலை நம்ம புரிஞ்சுக்கணும். முதலாவது கேள்வி என்ன அப்படின்னா, இன்றைக்கு நாம் கோயில்கள்ல வடமொழி மந்திரங்கள்லாம் சொல்லி வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கடவுள்கள் உண்மையில தமிழர்களோட கடவுள்களா அல்லது ஆரியர்களோட கடவுள்களா? இது முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, தேவ பாஷை அப்படின்னு சமஸ்கிருதத்தை சொல்றாங்களே, அப்போ அந்த சமஸ்கிருதத்துல கடவுளை வழிபடுறது உயர்வானதா அல்லது தமிழ்ல கடவுளை வழிபடுறது உயர்வானதா அப்படிங்கிறது. இதுல முதலாவது கேள்வியை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். தமிழர்கள் என்னதான் பெரிய தெய்வங்களோட கோயில்களுக்கு போனாலும் நம்ம எல்லாருக்குமே குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த குலதெய்வத்தோட கோயில்ல நம்ம தமிழ்ல தான் வழிபடுறோம். அங்க வந்து பூசை செய்யக்கூடிய பூசாரிகள் பொதுவாக தமிழர்களாகத்தான் இருக்காங்க. இது போக நம்ம பெரிய தெய்வங்களோட கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அது எந்த தெய்வமா இருந்தாலும் எல்லா இடங்கள்லயுமே சமஸ்கிருத மந்திரங்களை சொல்லி தான் வந்து இன்னைக்கு பூசையை நடத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சமஸ்கிருதத்துல தான் இதுக்கான மந்திரங்கள் எல்லாமே இருக்கு, தமிழ்ல இதுக்கான மந்திரங்களே கிடையாது, சமஸ்கிருத மந்திரங்களை ஓதுறது தான் ஆகம முறைப்படி சரி அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ வந்து சமஸ்கிருதத்துல வழிபாடு தான் பெரும்பாலான இடங்கள்ல நடத்தப்படுது. ஆக மொத்தம் அர்ச்சனைக்கு பணம் கொடுக்கக்கூடியவங்க நம்மளா இருந்தாலும் நம்முடைய மொழி தமிழாக இருந்தாலும் கடவுளுக்கு தெரிந்த மொழி சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்லி அதன் பெயரால தான் எல்லா கோயில்கள்லயுமே இப்ப சமஸ்கிருதம்ங்கிறது ஒரு வழிபாட்டு மொழியா இருந்துகிட்டு இருக்கு. ஆரியர்கள் அவங்களுடைய மந்திரங்களுக்கு அடிப்படையா சொல்றது எதை, அவர்கள் தங்களுடைய ஆதி வேதம் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னு பார்க்க போனா ரிக்வேதத்தை தான் சொல்றாங்க. அந்த ரிக்வேதம் இந்த மாதிரி கடவுள்களை எல்லாம் வந்து மந்திரங்கள் சொல்லி வழிபட சொல்லுதா? கடவுள் வழிபாடு சம்பந்தமா ரிக்வேதத்துல என்னெல்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரிக்வேதத்துல கோவில்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. விக்கிரகங்கள், அதாவது சிலைகளை வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது கிடையவே கிடையாது. அது இல்லாம இன்னைக்கு அர்ச்சனை செய்யறப்போ ஓம் ஓம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஓம் அப்படிங்கிற சொல்லி ரிக்வேதத்துல இல்லவே இல்லை.
அது போக அபிஷேகங்கள் பண்றோம் இல்லைங்களா, அதை பத்தியும் எந்த குறிப்பும் வந்து ரிக்வேதத்துல கிடையாது. கடவுளுக்கு அலங்காரங்கள் பண்றாங்க இல்லைங்களா, அதை பத்தியும் எந்த குறிப்புகளும் கிடையாது. ஏன்னா வந்து திருமேனிகள் பத்தியே குறிப்பு இல்லைங்கிறப்ப அலங்காரங்கள் பத்தி எப்படி குறிப்பு இருக்க முடியும்? அலங்காரங்கள் பத்தியும் குறிப்புகள் கிடையாது. கடவுளுக்கு வந்து உற்சவங்கள் விழாக்கள் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதை பத்தியும் குறிப்புகள் கிடையாது. பஞ்சபூதம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த பஞ்சபூத கோட்பாடும் ரிக்வேதத்துல கிடையாது. அது இல்லாம கர்மா விதி அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அதை பத்தியும் ரிக்வேதத்துல எதுவுமே கிடையாது. மறுபிறப்பை பத்தியும் எதுவும் கிடையாது. மோட்சத்தை பத்தியும் எதுவும் கிடையாது. இறந்த பிறகு ஆன்மாக்கள் இன்னொரு உலகத்துல வாழும், அதுதான் பித்ரு உலகம்னு சொல்லி நம்மள எல்லாம் காரியம் பண்ண சொல்றாங்க இல்லைங்களா, அந்த பித்ரு உலகத்தை பத்தியும் ரிக்வேதத்துல எதுவுமே கிடையாது. இப்படி இன்றைக்கு வந்து எதெல்லாம் வழிபாடு, எதெல்லாம் சமஸ்கிருதம் சார்ந்தது அப்படின்னு சொல்லப்படுதோ இது எதுவுமே ரிக்வேதத்துல கிடையாது. இதற்கெல்லாம் சிகரம் வச்ச மாதிரி இன்றைக்கு கோவில்கள்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு கடவுளும் இதே பெயரால ரிக்வேத காலத்துல வணங்கப்பட்டதும் கிடையவே கிடையாது. இத ஏதோ நான் சொல்லக்கூடிய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். மகாகவி பாரதியார் அவர்கள், அதாவது வேதங்களை நல்லா படிச்சவர், கீதைக்கு உரை எழுதினவர், காசிக்கெல்லாம் போயிட்டு நிறைய இந்து சமயம் தொடர்பான விஷயங்களை படித்த ஒரு மிகப்பெரிய மேதை மகாகவி பாரதியார் அவர்கள் இதை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, வேத ரிஷிகள் காலத்தில் கோவில் கிடையாது, விக்கிரக ஆராதனை கிடையாது, சந்நியாசம் கிடையாது, அத்வைத துவைத வசிஷ்டாத்வைத பிரிவுகள் கிடையாது, பக்தி மாத்திரம்தான் உண்டு, கோவிலும் மடமும் பௌத்த மத பழக்கத்தால் வெளிநாடுகளில் இருந்து நமக்கு கிடைத்த பெயர்கள் என்று சரித்திரக்காரர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு மகாகவி பாரதியார் அவர்களே ஒரு மிகச்சிறந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு. அப்ப வேதத்துல வந்து எல்லா கடவுள் பத்தியுமே வந்து சூத்திரங்கள்லாம் இருக்கு, அந்த மந்திரங்களை சொல்லிதான் நாங்க கடவுள் எல்லாம் வழிபடுறோம் அப்படின்னு சொல்றாங்களே, ஆனா வந்து இந்த கடவுளோட பெயரோ வழிபாட்டு முறையே வேதத்துல இல்லவே இல்லையே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வேத காலத்துல அவங்க வந்து வழிபட்ட கடவுள்கள் வேற, இங்க தமிழர்களாகிய நாம வழிபட்டு இருந்த கடவுள் வேற. ஆனா தமிழகத்துக்கு ஆரியர்கள் வர்றப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கடவுளை காமிச்சு நம்ம கிட்ட இருக்க கடவுளையும் காமிச்சு இந்த கடவுளோட மறுபெயர் தான் அந்த கடவுளோட பெயர் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்றப்ப என்ன இடிக்குது அப்படின்னா, வேதத்துல ஒரு கடவுளோட பெயர் மட்டும் இருக்காது, அந்த கடவுளுடைய குணாம்சம் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த குணாம்சம் இடிக்கும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கடவுளோட பெயர் தான், ஆனா அதோடைய குணம்ங்கிறது வேதத்துல இருக்க இன்னொரு கடவுளோட குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல? ரொம்ப எளிமையா சொல்றேன். ரிக்வேத காலத்திலும் வேதங்கள்லையும் பிராமணர்களுடைய முழு முதற் கடவுளாக கூறப்பட்ட கடவுள் யார் அப்படின்னு பார்க்க போனா அக்னி தான் அவங்களுடைய முழு முதற் கடவுள். அந்த அக்னிக்கு கீழே வரக்கூடிய பிற கடவுள்களாகத்தான் ருத்ரன் மாதிரியான கடவுள்கள்லாம் இருந்தாங்க. ஆனா இவங்க தமிழகத்துக்கு வர்றப்போ நம்ம வந்து சிவன் வழிபாடு கொண்டவங்களாக இருக்கும். அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அக்னிக்குன்னு இருந்த மந்திரங்களை எல்லாம் காமிச்சு முழு முதற் கடவுள் அக்னி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா, அந்த மந்திரம் வந்து சிவனுக்கான மந்திரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சிவன்கிற பேரே உங்க வேதத்துல இல்லையேன்னு கேக்குறப்போ, வேதத்துல ருத்ரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அதுதான் சிவனோட பேரு அப்படின்றாங்க. எங்க குணம் என்னன்னு கேட்டா அக்னியோட குணம், பெயர் என்னன்னு கேட்டா அது வந்து ருத்ரனோட பெயர். இப்படிதான் வந்து வேதத்துக்கு உரை எழுதுறவங்க அந்த வேதத்தை இங்க இருக்கக்கூடிய கடவுள்கள் மேல பொருத்தி காமிச்சாங்க. அப்படி பொருத்தி காமிச்சும் கூட நிறைய இடங்கள்ல வேதகால கடவுள்களும் தமிழக கடவுள்களும் பொருந்தி போனதே கிடையாது. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னா, இப்ப ரிக்வேதத்துல வரக்கூடிய ருத்ரன் பத்தின குறிப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ருத்ரன் இடி போன்ற ஆயுதத்தை உடையவன் அப்படின்னு ரிக்வேதத்துல இருக்கு. ஆனா பின்னாடி இந்திரன் தான் இடி ஆயுதமா கொண்டவன் அப்படின்னு இவங்க மாத்துறாங்க. அதே மாதிரி ரிக்வேதத்துல வரக்கூடிய இன்னொரு பகுதி, ருத்ரன் அப்படிங்கிறவரு வில்லையும் அம்பையும் ஆயுதமாக கொண்டவர் அப்படின்னு சொல்லுது. பின்னாடி இந்த வில்லம்பு ஆயுதத்தை அவங்க வந்து ராமரை கடவுளா மாத்துறப்ப அங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா ரிக்வேதத்துல இந்த ருத்ரனுக்கு கூறப்பட்ட எந்த பண்புமே சிவனுக்கு பொருந்தியே வரல. ஆனா பேர் கேட்டா மட்டும் வேத காலத்துல அவர் பேரு ருத்ரன், பின்னாடி அவர் பேர் சிவன் அப்படின்னு மாறிச்சுன்னு நமக்கு சொல்லுவாங்க. அது இல்லாம ருத்ரன் சம்பந்தப்பட்ட பாடல்களுக்கு உரை எழுதக்கூடிய உரையாசிரியர்கள் நிறைய உரையை வந்து திருச்சி எழுதுறாங்க. ஏன்னா பழைய உரைகளையும் பின்னாடி வந்த உரைகளையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது ஒண்ணுல இருந்து ஒண்ணு மாறுபடும். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ருத்ரனை பத்தி சொல்றப்போ பப்ளு சாய அப்படின்னு ஒரு இடத்துல வந்து இருக்கு வேதத்துல. இந்த பப்ளு சாய அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறப்போ என்ன சொல்றாங்கன்னா, எருதின் மேல் இருப்பவர், அதனாலதான் பப்ளு சாய அப்படின்னு சொல்றாங்கன்னு இப்ப இருக்க உரைக்காரர்கள் சொல்றாங்க. ஆனா முன்னாடி இருந்த சாயனர் அப்படிங்கிற உரையாசிரியர் என்ன சொல்றாருன்னா, பப்ளு சாய அப்படின்னா பழுப்பு நிறத்தவன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆக மொத்தம் இப்ப இருக்க உரைங்கிறது வேறையா இருக்கு, முன்னாடி இருந்த உரைங்கிறது வேறையா இருக்கு. அது இல்லாம சோம அப்படிங்கிற வார்த்தைக்கு இப்ப என்ன அர்த்தம் சொல்றாங்க அப்படின்னா, உமையோடு இருப்பவர், அதனாலதான் அவருக்கு வந்து சோம அப்படின்னு பெயர் சொல்லப்பட்டதுன்னு இப்ப இருக்கக்கூடிய உரையாசிரியர்கள் சொல்றாங்க. ஆனா சாயனர் உரை எழுதினப்போ அவர் காலத்துல சோம அப்படிங்கிறது ஒரு தாவரம். அந்த சோம அப்படிங்கிற தாவரத்திலிருந்து வடித்து எடுக்கப்படக்கூடிய மதுவுக்கு தான் சோமபானம் அப்படின்னு பெயர் அப்படின்னு சாயனர் எழுதுறாரு. ஆக மொத்தம் இந்த உரையாசிரியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கடவுளினுடைய உண்மையான விளக்கம் வேதத்துல என்ன இருக்கோ அதை மாத்தி தமிழர்கள் வழிபட்ட கடவுளோட விளக்கம் என்ன இருக்கோ அந்த விளக்கத்தின் பக்கமாக நகர்த்தக்கூடிய வேலையை இந்த வேதத்திற்கான உரை எழுதுபவர்களும் நிறைய இடத்துல செஞ்சிருக்காங்க. அப்படியெல்லாம் செஞ்சாலும் கூட ருத்ரன் அப்படிங்கிறவரு வந்து சிவன் தான் அப்படின்னு அவங்களால நிரூபிக்க முடியல. அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ருத்ரன் அப்படிங்கிறவரு வேதத்தின்படி ஒரு குறிப்பிட்ட நபர் கிடையாது. நிறைய ருத்ரர்கள் இருந்ததாக வேதத்திலேயே குறிப்பு இருக்கு. மிக குறிப்பா யஜூர் வேதத்துல பார்த்தோம் அப்படின்னா வசுக்கள், ருத்ரர்கள், ஆதித்யர்கள் அப்படின்னு மூன்று பேரையும் வந்து கூட்டமா சொல்றாங்க. வசுக்கள்ங்கிறவங்க வசுன்ற பெயர் இருக்க கூட்டம், அதே மாதிரி ஆதித்யர்கள்ங்கிறவங்க ஆதித்யன் பெயர் இருக்க கூட்டம், அதே மாதிரி ருத்ரர்கள் அப்படிங்கிறவங்க ருத்ர அப்படின்னு பெயர் இருக்க கூட்டம்னு சொல்றாங்க. ருத்ரன் என்பவர் வேத காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நபரே இல்லை அப்படிங்கிறப்ப அவர் தான் சிவன் அப்படின்னு எப்படி ஒப்புக்க முடியும்? இதெல்லாம் போக ஆரியர்களினுடைய வேதத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை நம்ம பாக்குறப்போ ஆரியர்கள் இங்க வந்து முதல்ல தமிழர்களோட கடவுளை பாக்குறப்போ அந்த கடவுள்கள் மீது வெறுப்பு கொண்டார்கள் அப்படிங்கிற உண்மைதான் நமக்கு வந்து கிடைக்குது. அதற்கான மிகச்சிறந்த ஆதாரம் நமக்கு எங்க கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ள வர்றப்பயே இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து லிங்க வழிபாடு கொண்ட மக்களாக இருந்தாங்க. ஹரப்பாவிலையும் மொகஞ்சதாராவிலையும் பல்வேறு இடங்கள்ல அப்ப வழிபடப்பட்ட லிங்கங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படியாக லிங்கங்களை வழிபடக்கூடிய மக்கள் பத்தி ரிக்வேதத்துல ஏதாவது குறிப்பு இருக்கா அப்படின்னு பார்க்க போனா நிறைய குறிப்புகள் இருக்கு. ரிக்வேதம் இப்படி வழிபடக்கூடிய மக்களை சிஷ்ணதேவர் அப்படின்னு சொல்லுது. அதாவது வந்து ஒரு குறியை வழிபடக்கூடியவர்கள், ரொம்ப தாழ்வான வழிபாட்டு முறையை கொண்டவர்கள் அப்படின்னா இந்த சிஷ்ணதேவர் அப்படிங்கிற வார்த்தை வந்து அமைஞ்சிருக்கு. இதற்கு உரையாசிரியர்கள் அர்த்தம் எழுதுறப்போ காம அரக்கர்கள் அப்படின்னு தான் உரை எழுதுறாங்க. ஆக மொத்தம் சிவலிங்கத்தை வழிபடக்கூடியவர்களை அல்லது லிங்க வழிபாடு கொண்ட மக்களை இந்த ரிக்வேதம் அப்படிங்கிறது காம அரக்கர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர வழிபடக்கூடியவர்கள் இறை நம்பிக்கையாளர்னே சொல்லல. இப்படியாக வேதகால ஆரியர்கள் உள்ள வர்றப்போ இங்க இருந்த ஹரப்பா நாகரிகம் அப்படிங்கிறது அதனுடைய இறுதி காலத்துல இருந்தது. அப்போ இங்க வந்து ஆரியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த நாகரிகத்தில் இருந்த இந்த லிங்க வழிபாட்டு உருவங்களை அடிச்சு உடைச்சிருக்காங்க. அது இல்லாம ஹரப்பா நாகரிகத்துல இருந்த பல்வேறு சிலைகள்லையும் வந்து ஆண்குறி இருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதிகளை மட்டும் அவங்க தாக்கி உடைச்சிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த குறி வந்து அருவருப்பானது, இதை போய் இவங்க எல்லாம் வழிபடுறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலேயே அவங்க வந்து மிகப்பெரிய சிதைவை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கருத்தை நான் சொல்லல, ஹரப்பா நாகரிகத்தை சேர்ந்த தோலவீரா அப்படிங்கிற இடத்த பொதுவெளிக்கு கொண்டு வந்த மிகப்பெரிய ஆய்வாளரான RS Bisht அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தோலவீராவிலும் வேறு இடங்களிலும் இருந்த லிங்க உருவங்களும் ஆண்குறி வழிபாட்டு சின்னங்களும் அந்த நாகரிகம் விழுந்த பின்னர் வேண்டுமென்றே உடைத்து நொறுக்கப்பட்டதற்கான தெளிவான சான்றுகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பான முழு தகவல்களும் இப்போ வந்து வெளிவந்து ரொம்ப வெற்றிகரமா விற்பனையில இருக்கக்கூடிய ஆதி இந்தியர்கள் அப்படிங்கிற புத்தகத்திலையும் இடம்பெற்று இருக்கு. ஆக ரிக்வேத காலகட்டத்துல எந்த லிங்கங்களை பார்த்து இவங்க அருவருத்தாங்களோ, எந்த லிங்கங்களை இந்தியாவுக்கு வந்தப்ப இவங்க அநாகரிகம்னு உடைச்சாங்களோ, அந்த லிங்கங்களை வழிபடுறதுக்கு சமஸ்கிருதம் தான் உகந்த மொழி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேதத்துல இருக்கக்கூடிய அவர்களுடைய ருத்ரன் அப்படிங்கிற கடவுள் தான் தமிழர்களுடைய சிவன் அப்படின்னு சொல்லியும் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. இது வந்து சிவ வழிபாட்டுல மட்டும் நடக்கல, இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாடும் ஆரியர்களால திரிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய இந்து சமய கடவுள் அப்படின்னு நம்ம பிள்ளையார சொல்லலாம். ஏன்னா பிள்ளையார வந்து எந்த வடிவத்திலையும் நம்ம வழிபட்டுக்கலாம், எந்த ஒரு வகையாவும் நம்ம வரையலாம், நிறைய விழாக்கள் இருக்கு. மக்களுக்கு வந்து மனதுக்கு ரொம்ப நெருக்கமான கடவுள், குழந்தைங்களுக்கு கூட பிடித்த கடவுள் அப்படின்னு நம்ம பிள்ளையார சொல்லலாம். இந்த பிள்ளையாருக்கான ஒரு ஹோமங்களாக இருக்கட்டும், யாகங்களாக இருக்கட்டும், அர்ச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே பொதுவாக வந்து சமஸ்கிருதத்துல தான் சொல்லப்படுது. ஆனா உண்மையாகவே வேதத்துல விநாயகர் தொடர்பாக, அதுவும் ரொம்ப தெளிவா சொல்லணும் அப்படின்னா, தமிழர்கள் வணங்கிய யானை முக கடவுளான பிள்ளையார் தொடர்பாக வேதத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எவ்வளவு அப்படின்னு பார்க்க போனா 0.
ஒரு ஸ்லோகம் கூட பிள்ளையாரை பத்தி வேதத்துல இல்ல. கணேச சூக்தம்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சூக்தத்துல 15 மந்திரங்கள் வந்து கணபதியை பத்தி இருக்கு. அந்த சூக்தத்தின்படிதான் நாங்க வந்து கணபதி வழிபாட்டெல்லாம் நடத்துறோம் அப்படின்னு ஆரியர்கள் சொல்றாங்களே அப்படின்னு கேட்கலாம். அதுல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, இந்த கணேச சூக்தத்துல இருக்கக்கூடிய 15 மந்திரங்கள்ல 9 மந்திரங்கள் ரிக்வேதத்தோட 8வது மண்டலத்துல 81வது சூத்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டன. இந்த பாடல்கள் வந்து கணபதியை குறிக்கக்கூடியது கிடையாது, பிள்ளையாரை குறிக்கக்கூடியது கிடையாது. இந்த 9 பாடல்களும் இந்திரனை குறிக்கக்கூடியவை. அடுத்ததாக இருக்கக்கூடிய 2 மந்திரங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரிக்வேதத்துல 2வது மண்டலத்தில் இருக்கக்கூடிய 23வது சூக்தத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. இவை பிரம்மணஸ்பதி அப்படிங்கிற இன்னொரு கடவுளை குறிக்கக்கூடியவை. அது இல்லாம மீதம் இருக்கக்கூடிய 4 மந்திரங்கள் ரிக்வேதத்தோட 10வது மண்டலத்துல இருக்க 112வது சூத்தத்துல இருக்கிறது. இதுவும் வந்து இந்திரனை துதிக்கக்கூடிய பாடல்களாக தான் இருக்கு. ஆக மொத்தத்துல இன்னைக்கு வந்து கணபதிக்கான பாடல்கள் அப்படின்னு அவங்க எதை சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த பாடல்கள் எதுவுமே உண்மையில கணபதிக்காக ஏற்றப்படல. இந்திரனுக்காக ஒரு பாடலை எழுதுறது, அந்த பாடல் வந்து பயன்படல, இந்திரனை யாரும் வழிபடல அப்படிங்கிறப்போ கணபதி தான் வழிபடுறாங்க அப்படின்னா அந்த பாடலை கொண்டு வந்து கணபதியை வழிபடுறது. இப்படிதான் பெரும்பாலான கோயில்கள்ல அவங்க மந்திரங்களை பயன்படுத்துறாங்க. அது இல்லாம பிள்ளையார் அப்படிங்கிற நம்ம தமிழர் கடவுளே வேதத்துல ஒரு இடத்துலயும் கிடையாது. ஏன்னா வேதத்துல கணபதி அப்படிங்கிற ஒரு பெயர் தான் காணப்படுது. அந்த கணபதி அப்படிங்கிற பெயர் கடவுளை குறிக்கக்கூடிய பெயராக இருக்கா அப்படின்னு பார்க்க போனா இல்ல. ஏன்னா இந்து மதம் எங்கே போகிறது அப்படிங்கிற புத்தகத்துல பழுத்த இந்துத்துவவாதியான ராமானுஜ தாத்தாச்சாரியார் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கணபதி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா ஒரு கூட்டத்தோட தலைவர்னு தான் அர்த்தம். ஏன்னா வேத காலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆரியர்கள் வந்து சின்ன சின்ன கூட்டங்களாக இயங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இயங்குறப்போ ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு, அந்த கணத்துக்கு, ஏன்னா கணம்னா கூட்டம்னு அர்த்தம், அந்த கணத்துக்கு யார் தலைவரா இருக்காரோ அவர் தான் கணபதி. ஆக மொத்தத்துல கூட்டத்துக்கு தலைவனாக இருந்த ஒரு மனிதனை குறிக்கக்கூடிய சொல்லாகத்தான் கணபதி அப்படிங்கிற சொல் வேதத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. கணபதி அப்படிங்கிற பெயர்ல வேத காலத்துல கடவுளே இல்லை அப்படின்னு ராமானுஜ தத்தாச்சாரியார் அவர்களே சொல்லியிருக்காங்க. அது போக இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கணபதி அப்படிங்கிறவர் இந்து சமயத்தோட ஒரு கடவுளாக கொண்டாடப்படுறாரு. ஆனா வேத காலத்திலையும் சரி, இன்னும் சொல்லணும் அப்படின்னா கிபி 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கூட கணபதி அப்படிங்கிறவர் ஒரு இந்து சமய கடவுளாகவே இல்லை. அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா கணபதி அப்படிங்கிறவர் ஒரு ஆசீவக கடவுள். ஏன்னா ஆசீவகம்னா என்ன சொல்லுதுன்னா, மனிதனுக்கு இருக்கக்கூடிய அறிவு வந்து யானையோட அறிவு மாதிரி இருக்கணும், மனிதனுடைய உடம்பு வந்து நல்லா வளமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்படிப்பட்ட மதம் ஆசீவகம். ஆசீவகத்தோட கடவுள்களை பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வெட்ட வெளியில தான் உட்கார்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு கோயில்கள் இருக்காது. இங்க நல்லா கவனிங்க, கணபதி இந்து சமயத்தோட கடவுள் தான் அப்படின்னு சொன்னா மற்ற கடவுள்களுக்கெல்லாம் கோவில் இருக்கிறப்போ கணபதி மட்டும் ஏன் வந்து ஆத்தங்கரையிலையும் குளத்தங்கரையிலையும் உட்கார்ந்துருக்காரு, மற்ற கடவுள்களால ஏன் இப்படி உட்கார முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் இருக்காது. ஏன்னா ஆசீவக கடவுள்களை பாத்தீங்க அப்படின்னா கணபதி உட்கார்ந்துருக்க மாதிரி ஐயனாரும் ஆத்தங்கரையில தான் உட்கார்ந்துருப்பாரு. அப்போ ஐயனாருடைய வழிபாடு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் கணபதியோட வழிபாடு இருந்திருக்கு. ஆனா பிற்காலத்துல ஆசீவக சமயத்தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி பிள்ளையார் வழிபாடை ஒழிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் நடக்குது. ஆனா அந்த முயற்சிகள் பலனே கொடுக்கல. மக்கள் எல்லாம் வந்து பிள்ளையாரை வழிபட்டுட்டே இருக்காங்கன்றப்போ ஒரு முடிவு பண்றாங்க, இதுக்கு மேல நம்ம பிள்ளையாரை ஒழிக்க முடியாது. அப்போ வேதத்துல இருக்கக்கூடிய கணபதி தான் பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவோம். வேதத்துல வந்து பிரம்மணஸ்பதி அப்படின்னு ஒரு நபரை பத்தின ஆற்றல்கள்லாம் இருக்கு. அந்த பிரம்மணஸ்பதியோட ஆற்றல்களை கொண்டு வந்து இந்த பிள்ளையாருக்கு பொருத்துவோம். அதன் மூலமாக இந்து சமயத்துக்குள்ள வந்து நம்ம பிள்ளையாரை இழுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி 6ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் இந்து சமயத்தினுடைய கடவுள்கள்ல ஒருத்தராக பிள்ளையார் உள்ளே விழுங்கப்பட்டார் அப்படிங்கறதான் வரலாறு. இந்து சமயம் ஆரம்ப காலகட்டத்துல பிள்ளையார ஒரு வேண்டாத கடவுளாகத்தான் பார்த்தது அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அதுல பிரதானமான ஆதாரம் என்ன அப்படின்னா விக்னேஸ்வரன் அப்படின்னு அவர் வைக்கப்பட்ட பெயர். இன்னைக்கு வந்து விக்னேஸ்வரன் அப்படிங்கிற பெயருக்கு வந்து என்ன விளக்க சொல்றாங்க அப்படின்னா வினைகளை நீக்குபவன், தீமைகளை நீக்குபவன், அதனாலதான் வந்து நான் விக்னேஸ்வரன் அப்படின்னு பெயர் வச்சோன்றாங்க. ஆனா சமஸ்கிருதத்துல விக்னம் அப்படின்னா தொல்லை அல்லது தீமை அப்படின்னு அர்த்தம். ஈஸ்வரன் அப்படின்னா கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஆக மொத்தத்துல விக்னேஸ்வரன் அப்படிங்கிற அந்த பெயரை நம்ம அப்படியே நேரடியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொல்லைகளை கொடுக்கக்கூடிய கடவுள் அப்படின்னா அவருக்கு பேருக்கான அர்த்தம் வரும். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல ஆரியர்கள் இந்த பிள்ளையார் வழிபாட்டை தொல்லை கொடுக்கக்கூடிய வழிபாட்டாக தான் பார்த்தாங்க. அதனால தொல்லைகளின் கடவுள் அப்படின்னு அவருக்கு பெயரையும் வச்சுட்டாங்க. பிற்காலத்துல அதே கடவுளை அவங்க பூஜை பண்ணணுங்கிற நிலைமை வர்றப்போ அவர் வந்து வினைகளை மாற்றும் கடவுள், நீக்கும் கடவுள் அப்படின்னு விளக்க உரையை மட்டும் அவங்க மாத்தி எழுதியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆரியர்கள் அவர்களே எழுதிய சட்ட நூல்கள்ல ஒன்னான மனு தர்மத்துல கணபதி வழிபாடு என்பது ஒதுக்கி வைக்கப்பட்ட விரும்பத்தகாத வழிபாடுகள்ல ஒன்னாக இருந்தது. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா மனு தர்ம சாஸ்திரத்துல 3வது பகுதியில் இருக்கிற 164வது கருத்து என்ன சொல்லுது அப்படின்னா, கணபதி சூத்திரர்களின் கடவுள், கணபதியின் அடியார்கள் செய்யும் கணயாகம் என்னும் சடங்கை செய்தவன் சிரார்த்த விருந்தில், அதாவது துக்கத்துக்கு பின்னாடி ஒரு விருந்து வைப்பாங்க, அந்த விருந்தில் இருந்து கூட விலக்கப்பட வேண்டும் அப்படின்னு மனு தர்ம சாஸ்திரம் சொல்லுது. இந்த கணயாகம்னா என்ன அப்படின்னு கேட்கிறப்போ அதற்கான விளக்கம் சொல்லக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது மிக குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உரையாசிரியர் கோவிந்தராஜன் கணயாகத்துக்கு வந்து என்ன விளக்கம் சொல்றாரு அப்படின்னா, கணபதியால ஆட்கொள்ளப்பட்ட ஒருவன் தண்ணியில முழுகிற மாதிரி கனவு காண்பான், தீய மிருகங்கள் மீது சவாரி செய்வான், அவன் தன்னுடைய அறிவு ஒளியை இழந்து போவான் அப்படின்னு அவங்களுடைய பூர்வீக கருத்துக்கள் சொல்றதா அவர் சொல்றாரு. அது இல்லாம கிரகசூத்திரம் அப்படின்னு ஒரு சமஸ்கிருத நூல் இருக்கு. அந்த நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பிள்ளையார் வந்து ஒரு மனிதனை பிடிக்கிறப்போ அந்த மனிதனுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு கிரகசூத்திரம் விளக்குது. அவங்க என்ன சொல்றாங்க அந்த நூல்லன்னு பார்க்க போனா, ஒரு மனிதனுக்கு பிள்ளையார் பிடிச்சிருச்சு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பேய் பிடிச்சிட்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு பிள்ளையார் பிடிச்சது அப்படின்னா ஆள தகுதி இருந்தும் அவன் இளவரசனாக இருந்தும் அவனுக்கு ஆட்சி கிடைக்காது. மனம் புரிய தகுதி இருந்தும் மணப்பெண்ணுக்கு மணமகன் கிடைக்க மாட்டான். பிள்ளை பெறுவதற்குரிய தகுதி இருக்கக்கூடிய பெண் பிள்ளைக்கு பிள்ளை பெற முடியாமல் போகும். கற்றுத்தர தகுதி வாய்ந்த ஆசானுக்கு நல்ல மாணவர்கள் கிடைக்க மாட்டார்கள். மாணவர்களால் கல்வி கற்க முடியாமல் போகும். கல்வி கற்க தொடங்கினாலும் கூட அந்த கல்வி பாதியில் நிற்கும். வணிபமும் வேளாண்மையும் பலனே தராது அப்படின்னு பிள்ளையார் வழிபடக்கூடியவர்கள் இந்த மாதிரியான கெட்டதை தான் அடைவாங்க அப்படின்ட்டு சமஸ்கிருதத்துல எழுதப்பட்ட கிரகசூத்திரம் அப்படிங்கிற நூலே சொல்லி இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல பிள்ளையார் வழிபாட்டை மக்கள் கிட்ட இருந்து அகற்ற முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே புதுசு புதுசா ஒரு 4 கதைகளை எழுதி விநாயகருங்கிறவர் வந்து சிவனுடைய மகன் தான், அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு, அந்த மாதிரி ஒரு கதை இருக்குன்னு ஒரு 4 கதையை எழுதி, ஏன்னா வந்து வரலாறுனா ஒண்ணுதான் இருக்கும், கதைனா 4-5 எழுதிக்கலாம். அப்படியாக ஒரு 4 வெவ்வேறு கதைகளை எழுதி விநாயகர் வந்து இந்து சமயத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டாரு. அதற்கு பின்னாடி எந்த சமஸ்கிருதத்தை பயன்படுத்தக்கூடிய ஆரியர்கள் அது வரைக்கும் விநாயகரை திட்டிட்டு இருந்தாங்களோ அவரே வந்து விநாயகர் வந்து சிறந்த கடவுள், அவர் தான் அருளை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப நாரத புராணம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, கணேசனுக்கு ஸ்தோத்திரத்தை எழுதி அந்த ஸ்தோத்திரத்தை 8 பிரதிகள் எடுத்து 8 பிராமணர்களுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இதன் மூலமாக உங்களுக்கு வந்து கணேசனுடைய அருள் கிடைக்கும், உங்களுக்கு வந்து கல்வி கேள்வி ஞானம் வளம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்றாங்க. இப்ப நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, ஒரு பிரிண்ட் அவுட்டை காமிச்சு இந்த பிரிண்ட் அவுட்டை நீங்கள் 4 பிரதிகள் எடுத்து 4 பேரிடம் கொடுக்கவும், அப்படி கொடுத்தால் உங்களுக்கு உடனே நல்லது நடக்கும், இல்லை என்றால் தீமை நடக்கும், உடனே செய்யும் அப்படிலாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. இதே மாதிரியான ஒரு மார்க்கெட்டிங் உத்திய நாரதர் புராணம் பயன்படுத்தி பின்னாடி அவர்கள் அளித்த அந்த கணேச வழிபாடு அவர்களே வளர்க்கவும் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் கணபதியோட பெயரால அவருக்கு இல்லாத மந்திரங்களை சொல்லி ஹோமங்கள் நடத்துறாங்க, யாகங்கள் நடத்துறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனாலும் கூட இந்து சமயத்துல கணபதியினுடைய உருவத்தை நிறுவி வழிபடுறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆகம விதி கிடையாது. அதே மாதிரி கணபதிக்கு வந்து கோவில் கட்டி தான் வழிபடணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்து சமயத்தை பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய வைதிக இந்து சமயத்தை பாத்தீங்க அப்படின்னா சமையல் செய்து உருவாக்கப்பட்ட பொருட்களை தான் கடவுளுக்கு படைப்பாங்க. ஆனா சங்க தமிழர்களுடைய வழிபாட்டு முறை அப்படிங்கிறது ஒரு பூவையோ அல்லது புல்லையோ வச்சு கடவுளை வழிபடுறதுதான். ஆனா இந்த கணபதியினுடைய வழிபாட்டை பாக்குறப்போ நம்ம எருக்கம் பூவையும் அருகம் புல்லையும் வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். சங்க கால தமிழர் வழிபாட்டினுடைய தொடர்ச்சியாக கணபதியினுடைய வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு. பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு கடவுளை பிரித்து கணபதியாக விக்னேஸ்வரனாக மாத்தி இருந்தாலும் கூட முழுமையா அந்த கடவுளை ஆரியர்களால மாத்த முடியல அப்படிங்கிறது தான் உண்மை.